நாட்டில் தற்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெற இருப்பதனால் அதற்கான நடவடிக்கைகள் அரசியல் கட்சிகளினுடைய செயற்பாடுகள் என பல்வேறு விதமாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதாவது இந்த தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் கூட ஆரம்பிக்கப்பட்டு எதிர்வரும் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் திகதிகளில் இடம்பெற இருக்கின்ற தபால் மூல வாக்கெடுப்புகளுக்கான ஏழு லட்சம் வாக்குச்சீட்டுகளையும் அரச அச்சகம் அச்சிட்டு தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக நேற்றைய தினம் ஒரு தகவல் வெளியாகியிருந்தது. அதே போன்று இந்த அரசியல் கட்சிகள், அதாவது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக போட்டியிடுகின்ற அரசியல் கட்சிகளிடையே பல்வேறு மோதல் விவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் நேற்றைய தினம், அதாவது கிளிநொச்சி வட்டக்கட்சி வேட்பாளர்களுக்கான கருத்து தெரிவிக்கும் நிகழ்வில நேற்றைய தினம் ஸ்ரீதரன் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். என்னென்று சொன்னால், தமிழ் மக்களினுடைய ஒரு வாக்கு கூட தேசிய மக்கள் சக்திக்கு போடக்கூடாது என்ற விதமான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது இது தொடர்பில் கருத்து தெரிவித்த ஸ்ரீதரன், தமிழரசு கட்சி மீது தமிழ் மக்கள் கொண்டுள்ள வெறுப்பு காரணமாக இவர்களுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து தான் அவர் கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று இந்த உள்ளூராட்சி சபைகளினை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றுமாக இருந்தால் அந்த அதற்கு கீழ் பொறுப்பில் உள்ள கடை தொகுதிகள் மற்றும் பல்வேறு விதமான செயற்பாடுகளுக்கான கேள்விகளை தேசிய மக்கள் சக்தி எழுப்பும் என்றும், அதே போன்று அண்மையில் இந்த ஆணையிரவு உப்பளம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த ஆணையிரவு என்ற பெயரினை மாற்றி ரஜ என்ற பெயரினை வைத்திருக்கின்றார்கள். இவர்களது இன ஒழிப்பு செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்ற விதமான ஒரு கருத்தையும், அதே போன்று இவ்வாறு தேசிய மக்களிடம் உள்ளூராட்சி மன்ற சபைகள் செல்லாவிட்டால் தமது செயற்பாட்டின் கீழ் இருக்குமாக இருந்தால் இவ்வாறான இன ஒழிப்பு செயற்பாடுகள் நடைபெறாது, தமிழ் மக்களுக்கான சேவைகளை தாங்கள் செய்வோம் என்றும், அவ்வாறு வந்து தனக்கு எதிராக பல்வேறு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன, ஒரு இனவாத செயற்பாடு முன்னெடுக்கப்படுகின்றது. இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு பதவியை வகிக்க தான் ஆசைப்படக்கூடாது என்ற விதமான ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டிருந்தது அந்த சந்தர்ப்பத்தில். அதே போன்று தயாசிறி ஜெயசேகர சொல்கின்றார், தமிழரசு கட்சியினை தமிழ் மக்கள் கைவிட்டுள்ளார்கள் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதே தான் நேற்றைய தினம் ஸ்ரீதரன் உரையாற்றுகையில் அவர் தெரிவித்தது, பிரித்தானியா வந்து இலங்கையைச் சேர்ந்த நால்வர் மீது ஒரு தடை ஒன்றை விதித்திருந்தது. அதாவது பிரித்தானியாவுக்கு செல்ல நுழைவதற்கான தடையை விதித்திருந்தது. இதுல தமிழர் ஒருவர் உட்பட மூன்று சிங்கள இனத்தைச் சேர்ந்தவர்கள் மீதுதான் இவ்வாறான தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த தடைகள் பற்றியும் அவர் அந்த கருத்து தெரிவிக்கின்ற நிகழ்வில் வந்து குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு தமிழ் அரசியல் கட்சிகள் வடபகுதியை ஆட்சி செய்கின்ற பொழுதும் இந்த தமிழ் கட்சிகள் வந்து பெரும்பான்மை இடங்களுக்கு சென்று அவர்களால் வாக்கு கேட்க முடியாது. ஏனென்று சொன்னால் இவ்வாறு வாக்கு கேட்டால் அவர்கள் வாக்கு அளிக்கவும் மாட்டார்கள், இவர்களால் அங்கு செல்லக்கூடிய சாத்தியப்பாடுகளும் கிடைக்காது.
ஆனால் ஒரு சிங்கள இனத்தைச் சேர்ந்த, அதாவது பெரும்பான்மை கட்சி ஒன்று வந்து ஒரு தமிழர் பகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுகின்ற சந்தர்ப்பங்கள் அதிகமாக காணப்படுகின்றன. எல்லாரும் அவதானித்திருப்பீர்கள். அதே போன்று இந்த ஜனாதிபதி தேர்தலும் கூட ஒரு தமிழ் வேட்பாளர் களமிறங்கியிருந்தார். ஆனாலும் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு தான் அதிகளவான வாக்குகள் கிடைக்கப்பெற்றன. நாட்டில தற்பொழுது பல்வேறு விதமான பிரச்சனைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. மக்கள் மாற்றத்தை எதிர்பார்ப்பதனால் அவர்கள் மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நபரை தேர்வு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் காணப்படுகின்றது.